சிறகடிக்க ஆசையில் அடுத்தது என்ன போகுது அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வழக்கம் போல் இந்த பிரச்சனையை பார்த்தீங்கன்னா இப்போது மொக்கையாக முடிக்க போகிறாங்கன்னு தான் சொல்லணும். விஜயா வந்து ரோஹிணியை மன்னிக்க போகிறாங்க. ஸோ இப்போது அண்ணாமலை, மீனா, அப்புறமா பார்வதி இவங்களாம் சொன்னதால் ஸோ ரோஹிணியை வந்து இந்த விஷயத்த மறைச்சது தப்பாக இருந்தாலும் நம்ம பையனுக்காக தான் பண்ணியிருக்கா அப்படின்ற ஒரு கான்செப்டில் இப்போ விஜயா வந்து ரோஹிணி திட்டுறதை குறைச்சிப்பாங்க. அவங்க மன்னிக்கிறாங்களோ இல்லையோ, லைட்டாக வந்து அந்த கோவத்தை வந்து குறைச்சிப்பாங்க. ஸோ விஜய் அப்போது ரோஹிணி கூப்பிட்டு அப்படியே கோவத்தோடு கூப்பிட்டு இனிமேல் அப்படி பண்ணாத அப்படின்ற மாதிரி ரோஹிணியை மன்னிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா வழக்கம் போல் மனோஜ் ரோஹிணியும் ஷோரூம் கிளம்பி போகும்போது முத்து ஒரு புது பஞ்சாயத்தை ஸ்டார்ட் பண்ணுறாரு. என்ன அப்படின்னா, டேய் மனோஜ், நீ பண்ண தப்புக்கு நாட்டாம சரியான தீர்ப்பை சொல்லலை, அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா ஷோரூமுக்கு சொந்தக்காரன் நீ இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இவ்வளோ நாளாக அவன் மாமனா கொடுத்த பணத்தால் தான் ஷோரூம் வச்சதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போது அது அப்பா பணம் அப்படின்றதால அந்த ஷோரூமோட ஓனர்ஷிப் வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மனோஜ் பார்த்தீங்கன்னா முட்டாள்தனமாக, அப்போ ஷோரூம் வந்து நீ எடுத்துக்கலாம் பார்க்குறியா அப்படின்ற மாதிரி கேட்க, எனக்கு அடுத்தவங்க பணத்து மேலே ஆசையும் கிடையாது, அதுக்கு அவசியமும் இல்லை, நான் கார் ஓட்டுறேன், நான் சம்பாதிக்கிறேன். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா அந்த பணம் அப்பாவோடது அப்படின்றதால இனிமேல் அந்த ஷோரூமுக்கு அப்பா தான் ஓனர் அப்படின்ற மாதிரி அதுக்கு தான் டாக்குமெண்ட்ஸை மாற்றணும் அப்படின்னு சொல்கிறாரு. நீ வேணால் அங்கே வேலை பார்த்துக்கோ, அதுக்கேற்ற மாதிரி சம்பளம் வந்து மாதம் மாதம் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு முத்து சொல்கிறாங்க. ஸோ மனோஜோட ஷோரூமுக்கு வந்து மிகப்பெரிய ஆப் வச்சுருக்கான்னு தான் சொல்லணும். இதை இந்த ரோஹிணி வந்து எதிர்பார்க்கவே இல்லை. இது செம்ம ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா ஸோ மனோஜை வந்து ஒரு பிஸ்னஸ் மேனாக ஆக்கி அதுக்கு நல்லா பணம் சம்பாதிச்சு மனோஜை தனியாக கூப்பிட்டு போயிடலாம் அப்படி மாதிரி ரோஹிணி பிளான் போட்டு வச்சுருந்தாங்க. இப்போ எல்லா பிளானையும் முத்து போட்டு உடச்சிட்டாரு.